விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்ற அன்பான நேயர்களே, ஹவுதிக்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு இணைந்த காலக்கெடு ஒன்றை விதித்திருக்கிறார்கள். நான்கு நாட்களுக்குள் இந்த தடை உத்தரவுகளை நீக்கிக் கொள்ளாவிட்டால் முழுமையாக இஸ்ரேலினுடைய கப்பல்கள் அனைத்தையும் சாம்பலாக்குவோம் என்ற ஒரு பகிரங்க எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள் ஹவுதிக்கள். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன் ஹமாஸ் அமைப்புக்கு இடையிலான முதற்கட்ட யுத்த நிறுத்தம் தற்காலிகமானது. அது இரண்டு மாதங்களிலே நீடித்த அந்த மொத்தமான முதற்கட்டம் முடிவுக்கு வந்திருந்தது கடந்த வாரம். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டத்தை ஆரம்பிப்பது தொடர்பிலே, அதுவும் நிரந்தர போர் நிறுத்தம் என்பது ஒன்று தொடர்பிலே ஹமாஸ் தரப்பு வலியுறுத்தி வந்தது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இணைந்த ஒரு அறிவிப்பு வெளிவந்திருந்தது. அதாவது இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கு செல்வதாக இருந்தால் ஹமாஸிடமிருந்து முற்றுமுழுதான பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இல்லாவிட்டால் ஹமாஸினுடைய தலைவர்கள் உள்ளிட்ட அனைவரையுமே கொன்று ஒழிப்பேன் என்று அமெரிக்க தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதனை அவர்களினுடைய வற்புறுத்தல்களை அல்லது வேண்டுகோள்களை அல்லது அவர்களுடைய நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு இஸ்ரேல் என்ன செய்தது என்றால், ஹமாஸ் உள்ளிட்ட பலஸ்தீன மக்களுக்கு காசா பிராந்தியம் ஊடாக செல்கின்ற மனிதாபிமான உதவிகளை தடுத்து நிறுத்தியது. நோன்பாளிகள் அங்கே பசியாற முடியாமல் இருக்கிறார்கள். எனவே இதற்கு மண்டியிட்டு ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். எனவே இதனை ஏற்றுக்கொள்ளாத விடத்து ஹமாஸ் மீது தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீங்கள் நான்கு நாட்களுக்குள் அந்த அனைத்து தடைகளையும், அதாவது மனிதாபிமான உணவு உதவிப் பொருட்கள், குறிப்பாக உலர் உணவுப் பொருட்கள், வைத்திய உணவுப் பொருட்கள், இவைகள் அனைத்தையும் மொத்தமாக அவர்களுக்கு சென்றடைவதற்கு வழிவகைகளை திறந்து விடவில்லை என்றால் நான்கு நாட்களில் மீண்டும் நாங்கள் போரை ஆரம்பிப்போம். அதாவது செங்கடலிலே உங்கள் கப்பல்கள் எது சென்றாலும் நாங்கள் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவோம், சாம்பல் தான் எஞ்சும் என்று ஹவுதிகளினுடைய தலைவர் விடுத்திருக்கக்கூடிய காணொலி அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பிலே அந்த காணொலி வெளியிட்டு ஹவுதிகளினுடைய தலைவர் அறிவித்திருக்கிறார். இதற்கு ஹமாஸ் வரவேற்பு தெரிவித்திருக்கிறது. இது தங்களினுடைய சகோதரத்துவத்தை எடுத்து காட்டுவதாக தெரிவித்திருக்கிறது. உண்மையில் ஹவுதிகள் தங்களினுடைய தற்காலிக யுத்த நிறுத்தத்தை மதித்து தாக்குதல்களை நிறுத்தியிருந்தார்கள். இஸ்ரேல் கப்பல்களோடு தொடர்புகளை பேணுகின்றவர்கள் மற்றும் இஸ்ரேல் துறைமுகத்தோடு தொடர்புகளை பேணுகின்றவர்கள் மற்றும் இஸ்ரேல் கப்பல்கள் இவற்றின் மீதான தாக்குதல்களை அவர்கள் நிறுத்தியிருந்தார்கள். இப்போது அவற்றை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு தாங்கள் எதிர்பார்ப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது நான்கு நாட்கள் காலக்கெடு என்றுதான் விதித்திருக்கிறது. ஆகவே இந்த நான்கு நாட்களுக்குள் ஹவுதிகளினுடைய கோரிக்கையை இஸ்ரேல் நிறைவேற்றாவிட்டால், அந்த மக்களுக்கு மீண்டும் உணவுப் பொருட்களை வழங்காவிட்டால் மீண்டும் ஒரு தாக்குதலை எதிர்பார்க்கலாம் என்பதுதான் உலகத்துக்கு அவர்கள் சொல்ல வருகின்ற செய்தி. அவர் தெரிவித்திருக்கிறார், இஸ்ரேல் எதிரியின் மீது நாங்கள் தாக்குதல் நடாத்துவதற்கு நான்கு நாள் காலக்கெடுவை விதிக்கிறோம் என்பதுதான் ஹவுதிகளினுடைய தலைவர் விடுத்திருக்கக்கூடிய செய்தி. மிக முக்கியமாக அமெரிக்காவினுடைய கோரிக்கைகளை ஹவுதிகளினுடைய தரப்பு, அதாவது ஹமாஸ் தரப்பு ஏற்றுக்கொள்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏனால் ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது, புனித நோன்பு காலத்தினை முன்னிட்டு எங்களுக்கு போர் நிறுத்தம் தேவை, தற்காலிகம் என்பதனை தாண்டி நிரந்தரமாக இருந்தால் நல்லது. பணை கைதிகளை நாங்கள் சொன்ன விதமாக அவர்கள் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட விதங்களில் அவர்கள் விடுவிப்பார்கள். ஆனால் இது திடீரென பணைய கைதிகளை விடுவித்து விடுங்கள், அதன் பிறகு நாங்கள் உங்களை தாக்குதல் நடாத்துவோம், தாக்குதல் நடாத்தாமல் இருக்க மாட்டோம் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது என்று இருக்கின்ற போது யார் விடுவிப்பார்கள்? ஆகவே ஹவுதிக்கள் தங்களை முற்றுமுழுதாக மீண்டும் போரிலே களமிறக்குவதற்கான வாய்ப்பை இஸ்ரேலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இஸ்ரேல் நினைத்தது ஹவுதிக்களினுடைய இந்த அறிவிப்பு வெளிவருவது தொடர்பில் இஸ்ரேல் சிந்திக்கவில்லை. ஹமாஸ் உணவுப் பொருட்கள் இரண்டு நாட்கள் கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் சொல்வதை கேட்பார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைக்காத பக்கத்தில் இப்போது ஹவுதிக்கள் ட்ரம்புக்கும் நெதன்யாகுவுக்கும் தலையீடியாக மாறி இருக்கிறார்கள். இது மிக